பிச்சைக்காரன் ஹாய் பிச்சைக்காரன் வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மாரிப்பாண்டியா ஹாய், நலமா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
மூர்த்தி, என்ன சாப்பிட்டீங்க? இப்போ இட்லி சட்னி. ஹார்ட் இல்லை, ஸ்க்ரீனுக்கு, உங்களுடைய ஃபோன் ஸ்க்ரீனுக்கு டபுள் டச் கொடுங்க, லைக் வரும். லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ராகி களி முட்டை குழம்பு சாப்பிட்டேன். அப்படிங்களா? Okay okay. Maripandi, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா மாரிப்பாண்டி? ஹலோ தங்கச்சி வணக்கம். ஆறுமுகம் அண்ணா வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா. லைக்கே போடலப்பா யாருமே. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. சாப்பிட்டேன் தங்கச்சி. தாங்கள் அனைவரும் நலமா? என்ன சாப்பாடு? எல்லாருமே நல்லா இருக்கோண்ணா. என்ன சாப்பாடுனா இட்லி சட்னி இன்னைக்கு. இரண்டாம் லைக் போட்டு விட்டேன் நான். எங்க போட்டிங்களா? Okay okay. லேட்டாக காட்டுது போல் லைக்கு. ஒரே லைக் தான் காட்டுது. 13 பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் போடுங்கப்பா. ஸ்க்ரீனுக்கு டபுள் டச் கொடுங்க, லைக் வரும். சூப்பர் தங்கச்சி, நல்ல சாப்பாடு. அப்படியா அண்ணே? ஓகேண்ணே. உங்கள் ஊர், உங்கள் பேர்? என் ஊர் ஒசூர், என் பேர் சாவித்திரி. என் ஊர் மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடு நேரம் ராக்கோழிதான். என்னோட ஊரும் இல்லை, என்னோட என்ன, அவ்வளோதான் வரும் அந்த பாட்டு.
லைவ் இருக்கும் அனைவரும் கொஞ்சம் லைக் போடுங்க உறவுகளே. எங்கள் அண்ணா தங்கச்சிக்காக கேட்டுக்கிறாரு. லைவ்ல இருக்கிற அனைத்து நண்பர்களும் ஒரு லைக் போடுங்கப்பா. ஓ, தூக்கமாக வருது. என் மதுரை பக்கம் என் பாட்டு மனசுல நிற்கும். நான் பாடும் நேரம் போடுதான் என்னோட ஊரு. ஓ அப்படியா, ஊர் பெயர் கேட்டதுக்கு ஒரு பாட்டு. ஆமாண்ணே, அது சும்மா பாடினே. நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க இரவு சாப்பாடு? லைக் போட செல்லும் எல்லோரும் லைக் போட சொன்னால் எல்லாரும் ஓடிடுவாங்க தான் எப்போவுமே. அதுக்கு தான் நான் சொல்கிறதே இல்லை, ஓடிட்டாங்க. அப்படிதான் தங்க இருக்கணும், நல்லா கலகலன்னா. Okay okay. இன்று ரசம் காலிஃப்ளவர் பொரியல் தங்கச்சி. அப்படியானே, ஓகே ஓகே. உங்களுக்கு ஒசூரா? ஆமாம் ஆமாம்.
எங்கே தங்கை எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவர்? ரசிகர் மன்ற தலைவர், மைக் செட் உரிமையாளர் இருக்கார். குளிரெல்லாம் எப்படி இருக்குது? எப்படி தங்க இருக்குது இப்போது? ரொம்ப குளிராக தானே இருக்குது. சொட்ரு போடாமல் இருக்க முடியல சாயங்காலம். இன்று வேலைக்கு போனீங்களா? ஆ, போயிட்டு வந்தேனே. செம்ம வேலை இன்னைக்கு. என்னவோ தெரில, லைவ் சரியாக ஓட மாட்டேங்குது. லைவ் பார்க்க யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
இப்போ குழந்தைகளுக்கு என்ன விடுமுறை தான் தானே தங்க? இல்லை இல்லை, ஸ்கூல் இருக்குன்னா. யாரும் லைவ் பார்க்க மாட்டேங்கிறாங்களே. செம்ம லைவ் கட் பண்ணிட்டு போய் தூங்க வேண்டியதுதான். தங்கச்சி, நீங்கள் 6 மணிக்கெல்லாம் லைவ் போட்டு இருக்கீங்க, அதனால தான் யாரும் வரல. 6 மணிக்கு போட்டால் உண்மையாகவே யாரும் வர்றதில்லை நான் லைவுக்கு. இவ்வளோ நேரத்துலனா கூட கொஞ்சம் பேர் பார்க்குறாங்க லைவ். சரி, ஓகேண்ணா, பாய். யாருமே லைவில் வரல. ஓகே, பாய். தூக்கம் வருது, எதுக்கு வெயிட் பண்ணினேன். பாய்ண்ணே, குட் நைட். மீண்டும் நாளை லைவில் சந்திப்போம். பாய் பாய்.